அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லக்கூடிய சரித்திரங்களில் மிகவும் அழகான அஹ்சனுல் கஸஸ் எது என்று சொன்னால் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாறு தான். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது பொறாமை கொண்டு அவர்களுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு கிணற்றிலே தள்ளினார்கள். அதற்கு பிறகு தான் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை மாறியது. கடைசியாக ஈஜிப்டுடைய களஞ்சிய அமைச்சராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்கினான். இந்த சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தள்ளிவிட்ட கிணறு தற்பொழுது எங்கே இருக்கிறது? அது முழுமையாக தற்பொழுது கிணறாக இருக்கிறதா அல்லது வேறு அமைப்பில் இருக்கிறதா என்பதை பற்றித்தான் நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஏராளமான சரித்திரங்களை பற்றி கூறுகிறான் மக்களுடைய படிப்பினைக்காக வேண்டி. இந்த குர்ஆனிலே சொல்லப்பட்ட சரித்திரங்களில் மிகவும் அழகான அஹ்சனுல் கஸஸ் எது என்று பார்த்தால் பன்னிரெண்டாவது அத்தியாயத்திலே சொல்லப்படக்கூடிய ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அற்புதமான சரித்திரம் தான். அருமையானவர்களே, இந்த சூராவுக்கு சூரா யூசுப் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சூராவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும் பொழுது நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸி பிமா அவ்ஹைனா இலைக ஹாதல் குர்ஆன். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த குர்ஆனிலே உங்களுக்கு நாங்கள் எதெல்லாம் வஹியாக அறிவித்தோமோ அந்த அறிவிக்கப்பட்ட விடயங்களிலே மிகவும் அழகான ஒரு சம்பவத்தை தான் உங்களுக்கு நாங்கள் தற்பொழுது சொல்லுகிறோம் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை தெளிவாக முழுமையாக கூறுகிறான். அருமையானவர்களே, ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யார் என்று பார்த்தால் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மகன்மார்கள் இருந்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக பிறந்தது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இவர்களுக்கு தான் ஜத்துல் அரப், அரபியர்களுடைய பாட்டன், அரேபியர்களுடைய தந்தை என்று சொல்லப்படும். இதே போல சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த இன்னொரு ஆண் குழந்தை தான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இவர்களுக்கு தான் ஜத்துல் யஹூத், யூதர்களுடைய பாட்டன், யூதர்களுடைய தந்தை என்று சொல்லப்படும். இந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யாக்கூப், ஈஸ் என்று இரண்டு மகன்கள் இருந்தார்கள். இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை. அருமையானவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் ஒரு நபி, அவர்களுடைய தந்தை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு நபி, அவர்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு நபி. நான்கு தலைமுறையாக நபியாக இருந்தது இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமுறை தான். அருமையானவர்களே, ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையாகிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான்கு திருமணங்களை முடித்திருந்தார்கள். முதலாவது மனைவி லியா பின்து லாபான் என்று சொல்லக்கூடிய பெண்மணி. இந்த பெண்ணின் மூலமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏழு குழந்தைகள் கிடைத்தன. ஆறு ஆண் குழந்தைகள், தீனா என்ற ஒரு பெண் குழந்தை. அந்த ஆறு குழந்தை யார் என்று பார்த்தால் ரூபீன். இந்த ரூபீனை தான் கிறிஸ்தவ சகோதரர்கள் ரொபின் என்று கூறுவார்கள். இரண்டாவது ஷம்ஊன், மூன்றாவது லாவா, நான்காவது யஹூதா. இந்த யஹூதாவுடைய வழித்தோன்றலிலிருந்து தான் யூதர்கள் யஹூதிகள் வந்தார்கள். ஐந்தாவது யாசாக்கிர், ஆறாவது ஜபூலூன். இரண்டாவது மனைவி ஜுல்ஃபா அல்லது ஜீல்ஃபா என்று இரண்டு பெயர்கள் சொல்லப்படுகின்றன. இந்த பெண்ணின் மூலமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் கிடைத்தார்கள். முதலாவது ஜாத், இரண்டாவது அஷீர். மூன்றாவது மனைவி பல்ஹா அல்லது பீல்ஹா, இரண்டு மாறியும் ரிவாயத் வருது. இந்த பெண்ணின் மூலமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான், நஃப்தாலி என்று இன்னும் இரண்டு ஆண் குழந்தைகள் கிடைத்தன. நான்காவது மனைவி ராஹில் பின்து லாபான். இந்த பெண்மணி யார் என்று பார்த்தால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் மனைவியாகிய லியா பின்து லாபானுடைய கூட பிறந்த சகோதரி. அந்த காலத்திலே ஒரே சந்தர்ப்பத்தில் இரண்டு சகோதரிகளை மணமுடிக்க அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த உம்மத்தில் தான் ஒரே சந்தர்ப்பத்திலே இரண்டு சகோதரிகளை வான் தஜ்மஉ பைனல் உக்தைன், இரண்டு சகோதரிகளை ஒன்றாக திருமணம் முடிப்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களை, இதை பற்றி சூரா நிசா தெளிவாக பேசுகிறது. ஆகவே ராஹில் பின்து லாபான் என்ற பெண்ணின் மூலமாக ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் கிடைத்தன. அவர்கள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இதே போல புன்யாபின் என்று சொல்லக்கூடிய இரண்டு பேர். ஆக மொத்தத்தில் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உட்பட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மனைவிமார்களின் மூலமாக ஒரு பெண் குழந்தையும் பன்னெண்டு ஆண் குழந்தையும் கிடைத்தார்கள். எனவே ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் அவர்களுடைய தம்பியாகிய சகோதரராகிய புன்யாமின் மீதும் தான் ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார்கள் ஏனைய குழந்தைகளை விட. இதனால் மற்ற பத்து சகோதரர்களுக்கு மத்தியில் இந்த இரண்டு பேரின் மீது அதிக பொறாமை ஏற்பட்டது. இதை பற்றி சூரா யூசுப் தெல்ல தெளிவாக கூறுகிறது. சூரா யூசுப் அத்தியாயம் பன்னெண்டு வசனம் எட்டிலே அல்லாஹ் இதை பற்றி கூறும் பொழுது அந்த சகோதரர்கள் தங்களுக்குள்ளால பேசிக் கொண்டார்கள். இது காலு ல யூசுஃபு வ அஹூஹு அஹப்பு இலா அபீனா மின்னா வ நஹ்னு யுஸ்பா. இந்த யூசுஃபும் அவருடைய சகோதரராகிய புன்யாமீனும் நாங்கள் கூட்டமாக இருக்கும் சந்தர்ப்பத்திலும் எங்களை விட எங்களுடைய தந்தைக்கு இந்த இருவர் தான் மிகவும் விருப்பமானவராக இருக்கிறார்கள். இன்ன அபானா லஃபி ضலாலி முபீன், நிச்சயமாக எங்களுடைய தந்தை தெளிவான வழிகேட்டிலே இருக்கிறார்கள் என்பதாக அந்த பத்து சகோதரர்களும் தங்களுக்குள்ளால் பேசிக்கொண்டார்கள். பொறாமை அதிகரித்து கடைசியில் என்ன நடக்குதுன்னு சொன்னா அந்த சகோதரர்களில் ஒருவர் உக்துலு யூசுஃப அவித்ரஹூஹு அர்தை யக்லுலக்கும் வஜ்ஹு அபீக்கும், யூசுஃபை கொன்று விடுங்கள் அல்லது ஒரு பூமியிலே ஒரு இடத்திலே அவரை வீசிவிடுங்கள், அதற்கு பிறகு உங்களுடைய தந்தையின் கவனம் உங்களின் பக்கமே வந்துவிடும் என்பதாக அவர்கள் பேசிக்கொண்டார்கள். அடுத்த ஆயத்திலே கூறுகிறான், கால காயிலும் மின்ஹும், அந்த சகோதரர்களில் ஒருவர் சொன்னார். இவர் யார் என்று சொன்னால் தப்சீருல் மதுஹரியில சொல்லப்பட்டிருக்கிறது, இவர் தான் மூத்த சகோதரராகிய யஹூதா என்பவர். யஹூதா அந்த சகோதரர்களை பார்த்து சொன்னார், கால காயிலு மின்ஹும் லா தக்துலு யூசுஃப, நீங்கள் யூசுஃபை கொலை செய்து விட வேண்டாம். வ அல்கூஹு ஃபீ கயாபத்தில் ஜுப்பி, ஒரு அறிமுகமற்ற ஒரு கிணற்றிலே அவரை நீங்கள் எறிந்து விடுங்கள். யல்தகித்ஹு பஅது ஸய்யாரா, அந்த பக்கமாக வரக்கூடிய வியாபார கோஷ்டிகள் அவரை எடுத்துக்கொண்டு சென்று விடுவார்கள், அதற்கு பிறகு எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்பதாக அவர் சொல்ல இவருடைய ஆலோசனையை அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகுதான் அருமையானவர்களின் நீண்ட சரித்திரம் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் அதை பற்றி நான் தெளிவாக பேசுகிறேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சென்று யூசுஃபையும் எங்களுடன் அனுப்புங்கள், நாங்கள் ஒரு இடத்திற்கு செல்கிறோம் என்று சொல்ல ஆரம்பத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அனுப்ப மறுத்தார்கள். ஆனால் இந்த சகோதரர்கள் வற்புறுத்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமை இவர்களுடன் அனுப்பினார்கள். அதற்கு பிறகு தான் அருமையானவர்களே யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அழைத்து கொண்டு வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த சந்தர்ப்பத்திலே சிறுவராக இருக்கிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை இந்த பாலடைந்த கிணற்றிலே தள்ளிவிடுகிறார்கள். தள்ளிவிட்டு தந்தையிடத்திலே வந்து ஓநாய் ஃபஅகலஹு திஅப், ஓநாய் சாப்பிட்டு விட்டது என்பதாக ஒரு பொய் கதையும் கட்டினார்கள். பிறகு கண்ணியமானவர்களே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கிணற்றிலே தள்ளப்படுகிறார்கள். அதற்கு பிறகு தான் அந்த பக்கமாக வந்த ஒரு வியாபார கோஷ்டி தண்ணீர் எடுப்பதற்காக இந்த கிணற்றுக்கு அருகிலே வந்த பொழுது அழகு சௌந்தரியம் கொடுக்கப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டு அந்த கிணற்றிலிருந்து அவர்களை வெளியே எடுத்து ஈஜிப்டுக்கு கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒருவருக்கு பிசமனின் பக்ஸின் தராஹிம மஅதூதா எண்ணப்படக்கூடிய ஒரு அற்ப வெள்ளி காசுகளுக்காக வேண்டி இவரை விட்டுவிட்டார்கள். அதற்கு பிறகுதான் ஈஜிப்டில் இருந்த அசீஸ் இவர்களை விலைக்கு வாங்கி தன்னுடன் வைத்துக் கொள்கிறார். அதற்கு பிறகுதான் அந்த ஜலிஹாவுடைய சம்பவம் எல்லாம் தொடர்ந்து வருகிறது. ஆக அருமையானவர்களே, அதற்கு பிறகு ஈஜிப்டுடைய களஞ்சிய அமைச்சராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்கி ஈஜிப்டுடைய பொறுப்புதாரியாக பொறுப்பாளராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாறுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த சகோதரர்கள் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தள்ளிவிட்ட கிணறு தற்பொழுது எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் இந்த கிணற்றுடைய விடயத்திலே பல கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. சொல்ல போனால் அருமையானவர்களே, இந்த கிணறு சரியாக இருப்பது பாலஸ்தீனுடைய பூமியில் தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் சரியாக எந்த இடத்திலே வாழ்ந்தார்கள் என்று பார்த்தால் இந்த காலத்தில் சிரியா, ஈஜிப்ட், பலஸ்தீன், இஸ்ரேல் போன்ற பகுதிகளை உள்ளடக்கும். இந்த பகுதிகளில் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய தந்தையாகிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் வாழ்ந்தார்கள். ஆகவே இவர்கள் தங்கிய இடத்திலே இருந்த ஒரு கிணற்றில் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீசப்பட்டார்கள். ஆகவே இந்த இடத்தில் தான் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தள்ளப்பட்ட கிணறு இருக்கிறது. தற்காலத்திலே அது எந்த இடத்திலே இருக்கிறது என்று பார்த்தால் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்துப்படி அந்த கிணறு தற்பொழுது இஸ்ரேலில் தான் அமைந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதுவும் லேக் ஆஃப் கலிலி, அதாவது தபரியா சிறுகடல் என்று அரபியிலே சொல்லப்படும் இந்த கலிலி பகுதிக்கு அண்மையில் தான் இந்த கிணறு இருப்பதாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். சிலருடைய கருத்துப்படி இது குதுசுடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய அந்த வளாகத்தில் தான் அமைந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். இன்னும் சிலர் வெஸ்ட் பேங்குடைய பகுதியிலே இருக்கக்கூடிய நாபிள்ஸ் என்ற சிட்டியில தான் இந்த கிணறு இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் முஸ்தபா முராத் அவர்கள் தங்களுடைய பிலாதுனா பிலஸ்தீன் என்ற கிதாபிலே கூறுகிறார்கள், சரியான கருத்து என்னவென்று சொன்னால் இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தள்ளப்பட்ட வீசப்பட்ட கிணறு தற்பொழுது அர்ராபா என்ற ஊரிலிருந்து கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஹஃபீரா என்ற இடத்தில் தான் அமைந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். இந்த அர்ராபா என்பது ஜனீனுடைய பகுதியிலே இருக்கிறது. இந்த அர்ராபா என்பதற்கு இந்த காலத்தில் தெல் தோசான் என்பதாக அரபியிலும் ஆங்கிலத்திலும் சொல்லப்படுகிறது. சரியாக எக்ஸாக்டாக இந்த காலத்தில் அந்த கிணறு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் வெஸ்ட் பேங்க் உடைய பகுதியில் ஜனீன் என்ற பகுதியில் இருந்து தென்மேற்கு பக்கமாக பத்து கிலோமீட்டர் டிரைவ் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த கிணறு இருப்பதாக முஸ்தபா முராத் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீசப்பட்ட கிணறை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையை பின்னால் வந்த ஆட்சியாளர்கள் கவனித்து வந்தார்கள். குறிப்பாக சொல்ல போனால் அப்பாசியூன்கள், மம்லுக்கியூன்கள் இவர்கள் எல்லாம் இந்த கிணற்றை பாதுகாத்து வந்தார்கள். சிலுவை போருடைய சந்தர்ப்பத்திலே சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் இந்த கிணற்றை கடந்து சென்றதாகவும் இந்த கிணற்றை அவர்கள் தங்களுடைய கண்ணால் பார்த்ததாகவும் அவர்களுடைய வரலாற்றுகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. இதே போல மொரோக்கோவை சேர்ந்த நாடுகாண் பயணி இப்னு பதூதா அவர்கள் தங்களுடைய ரிஹ்லா என்ற கிதாபிலே குறிப்பிடும் பொழுது அவர்கள் இந்த பகுதியினூடாக செல்லும் பொழுது அந்த கிணற்றுக்கு பக்கத்திலே ஒரு மஸ்ஜித் கட்டப்பட்டிருந்ததாகவும் அந்த இடத்திலே மக்கள் வாழ்ந்ததற்குரிய எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் இருந்ததாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். மஸ்ஜித் மட்டும்தான் அந்த இடத்திலே கட்டப்பட்டிருந்தது, மக்கள் வசித்த எந்த ஒரு அடையாளமும் அங்கே காண கிடைக்கவில்லை என்பதாக இப்னு பதூதா அவர்கள் தங்களுடைய ரிஹ்லா என்ற கிதாபிலே தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீசப்பட்ட அந்த கிணறு பத்து மீட்டர் ஆழம் இருந்ததாகவும் பத்தொன்பதாவது நூற்றாண்டு வரை அந்த கிணற்றிலே இருந்த மதுரமான தண்ணீரை மக்கள் குடித்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தள்ளப்பட்ட இந்த கிணறு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு, இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம், இந்த இரண்டு வருடங்களில் மிகப்பெரிய பூகம்பம் அந்த பகுதியில் ஏற்பட்டு இந்த நில அதிர்வின் காரணமாக அந்த கிணறு பெருமளவு சேதம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு அந்த கிணறு திருத்தி அமைக்கப்பட்டு புனல் நிர்மாணம் செய்யப்பட்டு மீண்டும் பழைய நிலைமைக்கு அது ஆக்கப்பட்டது என்பதாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இதே போல வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இப்படியாப்பட்ட இஸ்லாமிய விழுமியங்களை, இஸ்லாமிய கலாச்சாரங்களை, இஸ்லாமிய சின்னங்களை நேரில் சென்று பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.